அன்பு நேயர்களுக்கு வணக்கம். பாட்டைப்பற்றி இந்த நிகழ்ச்சியில் இன்னைக்கு நாம் ஒரு கதையை மூன்று பேர் எடுத்த திரைப்படம் பற்றியும் அதில் எந்த படம் வெற்றி படமாக அமைந்தது என்பதை பற்றியும் தான் பார்க்க போகிறோம். தமிழ் சினிமா ஆரம்ப கட்டத்தில் மௌன படமாக இருந்து பிறகு பேசும் படமாக மாறிய காலம் தொட்டு மேடை நாடகங்களையே பெரும்பாலும் திரைக்கதையாக வைத்து படங்கள் தயாரிக்கப்பட்டன. அப்படி தயாரிக்கும் போது பல கதைகள் புராண கதைகளாகவும் ராஜாராணி கதைகளாகவும் அமையும் போது பல காட்சிகள் ஒரே மாதிரி சில படங்களில் அமைந்து விடுவது உண்டு. ஆனால் சில காட்சிகள் மட்டுமின்றி மொத்த கதையுமே மூன்று படங்களுக்கு ஒரே கதையாக, அதுவும் ஒருவரின் நாடகமே மூன்று படங்களுக்கு கதையாக அமைந்த சம்பவம் தமிழ் சினிமாவில் நடந்திருக்கிறது. அதில் ஒரு படம் செம்ம ஹிட்டானது மட்டுமில்லாமல் அந்த படத்தின் ஒரு பாடல் எழுபத்தி ஏழு ஆண்டுகளாக இன்றைக்கும் ஒலிக்கின்ற எவர்கிரீன் பாடலாக ஒலித்து கொண்டிருக்கிறது என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆம், நம்பித்தான் ஆக வேண்டும். கிறிஸ்தவ நாட்டுப்புற கதையை மையமாக வைத்து உருவாக்கப்பட்ட ஒரு படம் இந்த படம். அரசன் தர்மரின் மகள் ஞானசவுந்தரி, அவரை கொடுமைப்படுத்துகிறார் அவரது சித்தி. ஒரு கட்டத்தில் தனது ஆட்களை அனுப்பி ஞானசவுந்தரியை காட்டுக்கு கடத்தி சென்று கொன்று விடுமாறு கூறுகிறார். அவர்கள் ஞானசவுந்தரியின் இரண்டு கைகளையும் வெட்டிவிட்டு தப்பிச் சென்று விடுகின்றனர். உயிருக்கு போராடுகின்ற அவரை வேட்டைக்கு வரும் பக்கத்து நாட்டு இளவரசன் பிலேந்திரன் காப்பாற்றுகிறான். பிறகு அவளை திருமணம் செய்து கொள்கிறான். இயேசு கிறிஸ்து மற்றும் கன்னிமேரியின் ஆசீர்வாதத்துடன் அவர்கள் எப்படி மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள் என்பதுதான் இந்த கதை. நவாப் ராஜமாணிக்கம் நடத்திய மேடை நாடகத்தை தழுவி இந்த படம் உருவாக்கப்பட்டது. இந்த படம் முதல் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஞானசவுந்தரி என்ற பெயரிலேயே படமாக உருவாக்கப்பட்டது. அந்த படத்தில் பி எஸ் ஸ்ரீனிவாசராவ் கதாநாயகனாகவும் சரோஜினி நாயகியாகவும் நடித்தனர். ஆனால் இந்த படம் அவ்வளவாக வெற்றி பெறவில்லை. பிறகு இதே கதையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு அதே ஞானசவுந்தரி என்ற பெயரிலேயே மீண்டும் ஒரு படமாக தயாரிக்கப்பட்டது. இந்த படத்தை எஃப் நாகூர், ஜோசப் தலியத் ஆகிய இருவரும் தயாரித்து இயக்கினார்கள். இத்திரைப்படத்தில் T R Mahalingam, T Balasubramaniam ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்க, சிவபாக்கியம், லலிதா மற்றும் பத்மினி ஆகியோர் துணை வேடங்களில் நடித்துள்ளனர். படத்தின் திரைக்கதையை நாஞ்சில் நாடு டி என் ராஜப்பா எழுதினார். படத்தின் ஒளிப்பதிவை எஸ் வி வெங்கட்ராமன் மேற்கொண்டார். படத்தின் ஒளிப்பதிவை ஜித்தின் பானர்ஜி மற்றும் செல்வராஜ் ஆகியோர் கையாண்டனர். படத்தொகுப்பை வி பி நாகராஜ் செய்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு வெளியான இரண்டாவது படமான ஞானசவுந்தரி ஐயாயிரத்தி இரநூற்றி அறுபத்தி நான்கு மீட்டர் பதினேழாயிரத்தி இரநூத்தி எழுபது அடி படச்சுருள் கொண்டதாக ரூபாய் முப்பதாயிரம் மதிப்பீட்டில் தயாரிக்கப்பட்டது. முதலில் பானுமதியை கதாநாயகியாக தேர்வு செய்தனர்.
முதல் கட்ட படப்பிடிப்பில் கலந்து கொண்ட பானுமதி பின்னர் படத்திலிருந்து விலகினார். இதனால் கன்னட நடிகையான எம் வி ராஜம்மாவை அந்த ப கதாபாத்திரத்திற்கு தேர்ந்தெடுத்தனர். அவர் டி ஆர் மகாலிங்கத்தை விட வயதில் மூத்தவர் என்பதால் ஒப்பனை கலைஞர் ஹரிபாபு தன்னுடைய திறமையால் அவரை இளமையாக காட்டினார். இந்த படம் முப்பதாயிரம் ரூபாய் ம பட்ஜெட்டில், அதாவது இன்றைய மதிப்பின்படி ரெண்டேகால் கோடி அளவில் தயாரிக்கப்பட்டது. படத்தில் நடித்த ராஜம்மாவுக்கு ரூபாய் ஆயிரத்தி ஐநூறு மற்றும் மகாலிங்கத்துக்கு ரூபாய் ஐயாயிரம் கூடுதல் தொகையாக ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு வழங்கப்பட்டது. இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கையை முதன் முதலில் பாடல் காட்சி ஒன்றில் திரைப்படமாக காட்டிய முதல் தமிழ் படம் இந்த படம்தான். இந்த படத்திற்கு எஸ் வி வெங்கட்ராமன் இசையமைத்துள்ளார் என்றாலும் எம் எஸ் ஞானமணி மூன்று பாடல்களுக்கு இசையமைத்துள்ளார். பாடல் வரிகளை Kambadasan, Balasundarakavi, Papanasam Sivan, K R Sarangapani, T N Rajappa மற்றும் கே டி சந்தானம் ஆகியோர் எழுதியுள்ளனர். Arultharum devamadha என்ற பாடல் நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த பாடலை எழுதியவர் கம்பதாசன். அந்த பாடலை பாடியவர்கள் பி ஏ பெரியநாயகி மற்றும் இளம் வயதுடைய ஜிக்கி ஆகியோர் ஆவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு இரண்டாவது படமாக தயாரிக்கப்பட்ட ஞானசவுந்தரி அதே நேரத்தில் எஸ் எஸ் வாசனும் அதே நாடகத்தின் இன்னொரு பதிப்பை எம் கே ராதா மற்றும் கண்ணாம்பாள் ஆகியோர் முக்கிய வேடங்களில் நடிக்க அவரும் அதே ப பெயரில் திரைப்படமாக தயாரித்துள்ளதாக அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் வெளியான ஞானசவுந்தரி ஜோசப் தலியத் ஜூனியரை விட வாசனின் பதிப்பு பெரியதாக இருப்பதாக விநியோகஸ்தர்கள் உணர்ந்ததால் படத்தை வாங்க எந்த விநியோகஸ்தரும் முன்வராததால் வருவாய் பங்கீட்டின் அடிப்படையில் பாரகான் தியேட்டரில் சொந்தமாக படத்தை வெளியிட வேண்டியிருந்தது. இருப்பினும் வாசனின் படம் வணிக ரீதியாக தோல்வியடைந்தது. ஏனெனில் பார்வையாளர்களால் பிராமண பேச்சு வழக்கில் பேசும் கதாபாத்திரங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. அதே நேரம் ஜோசப் தலியனின் படம் வணிக ரீதியாக நல்ல வரவேற்பை பெற்றது. சிட்டாடல் பதிப்பின் மகத்தான வெற்றிக்கு மரியாதை செலுத்தும் வகையில் எஸ் எஸ் வாசன் தனது படத்தை திரையரங்குகளிலிருந்து விலக்கி கொண்டார் என்பது கூடுதல் செய்தி. இந்த படத்தில் Arultharum devamadha என்ற பாடல் மிகப்பெரிய ஹிட் அடித்த பாடலாக இன்றைக்கும் ஒலித்து கொண்டிருக்கின்ற ஒரு எவர்கிரீன் பாடலாக விளங்கி கொண்டிருக்கிறது. அந்த பாடலை எழுதியவர் கவிஞர் கம்பதாசன்.
தாரும் தேவமாதாவே, ஆதியே இன்ப ஜோதியே, ஆதியே இன்ப ஜோதி.
இந்த வீடியோ பற்றி உங்கள் மனசில் இருக்கிற எண்ணங்களை இந்த வீடியோட கமெண்ட் பகுதியில் கமெண்ட் பண்ணுங்கள். நாம் அடுத்த வீடியோவில் வேறொரு பாடலோட வேறொரு படத்தோடு சந்திக்கலாம். வணக்கம்.